இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
இப்போ புகார் கொடுக்குறவங்களையுமே காவல்துறையினரே அந்த குற்றத்தை செய்கிறவங்க கிட்ட மாட்டி விடுற காட்சிகளையும் பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு கடலூர்ல பார்த்தோம் அப்படின்னா பிளாக்ல வந்து சாராயம் வித்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணா அவருடைய அட்ரஸ் முத கொண்டு கொடுத்துருக்காங்க, அவரையும் தாக்கி இருக்காங்க.
ஏன்னா உங்க சி மணல் கடத்தலும் கள்ள மது இருக்கு பாத்தீங்களா? கள்ள மது நான் சொல்றது வந்து கள்ள சாராயம் இல்லை. அதாவது டாஸ்மாக்ல வந்து உங்களுக்கு எப்படி உங்களுக்கு எல்லாருக்கும் உலகத்துக்கு பூரா தெரிஞ்ச ஒரு உண்மைங்க. டாஸ்மாக் கடை மாதிரி ஒரு சட்டவிரோதமான விஷயங்கள் நீங்க பார்க்கவே முடியாதுங்க. அங்க எல்லா சட்டவிரோதமும் சாதாரண நடக்கிறது வந்து யார் போனாலும் பார்க்க முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஒரு கடை எத்தனை மணிக்கு திறப்பாங்கன்னு தெரியல, ஒரு பன்னெண்டு மணிக்கு திறப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பன்னெண்டு மணிக்கு முன்னாடி விற்கக்கூடாது, பத்து மணிக்கு மூடிடுவான்னு வச்சுக்கோங்களேன், பத்து மணிக்கு பின்னாடி விற்கக்கூடாது, இவ்வளவுதான் கணக்கு. ஆனா எல்லா டாஸ்மாக்லையும் கடைனாலே பார் சேர்ந்ததுதான் இன்னைக்கு அப்படி வச்சிருக்காங்க. பார்ல தான் உங்களுக்கு கேமே.
பார்களோட எண்ணிக்கை அதிகமாகி இருக்கு.
ஆமா, பார் தான் கேமே, பார்ல தான் காசு. அங்கதான் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு நூத்தம்பது ரூபா பெருமானம் உள்ள ஒரு பீரை நீங்க இருநூத்தம்பது ரூபான்னு வித்தா ரெண்டாவது கேள்வி கேட்காம வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த நூத்தம்பது ரூபா பீர்லயே ஒரு முப்பது ரூபா உங்களுக்கு லாபம் இருக்கும், அப்புறம் மேல ஒரு நூறு ரூபா லாபம் இருக்கும் உங்களுக்கு. அப்ப இதுல என்ன நடக்குன்னா காவல் நிலையங்களுக்கு தெளிவா ஒரு மாமூல் கொடுக்கப்படுது. தெளிவா ஒரு கடைக்கு இவ்வளவுன்னு தெளிவா எழுதப்படுது. காவல் நிலையங்களுக்கு அங்க உள்ள மேலாளர்களுக்கு நிறைய இடத்துல பெரிய அந்த செயின் எப்படி போகணும்னால கற்பனை பண்ண முடியாது. அங்க வாட்டர் பாட்டில்ல இருந்து கிளாஸ்ல இருந்து ஒவ்வொரு விஷயமும் ஒரு கவுண்ட். அது எல்லாம் அதுவும் ஏன்ட்ட தான் வாங்கணும், அது நான் சொல்ற பிராண்டு தான் வாங்கணுங்கிறதெல்லாம் வேற நிற்கிறது. ஒரு ஒரு கண் ஒரு ஒரு கற்பனை பண்ண முடியாத சினிமாக்கள் எல்லாம் விஞ்சும்படியான ஒரு Market இது. அப்ப அங்க வந்து இது வரைக்கும் யாராவது ஒருத்தர் நான் டாஸ்மாக் கடைக்கு போனேன், பில்லு வாங்கினேன், டாஸ்மாக் கடைக்கு போனேன், எம்ஆர்பியில வித்தாங்க,
இல்ல எம்ஆர்பி போட்ட பில்லே கொடுக்க மாட்டாங்க.
அதான் சொல்ல வரேன், எம்ஆர்பியில கொடுத்தாங்க, இல்ல நான் பில்லு வாங்கினேன், இல்ல நான் வந்து மிச்சம் சில்லறை நான் வாங்கினேன், அப்படி யாராவது ஒருத்தரை சொல்ல சொல்லிருக்கு. அதை நம்ம ஒரு விழாவா கொண்டாடிடலாம். அது எல்லாருக்கும் தெரியும், ஊரறிஞ்ச விஷயமா ஓடிட்டு இருக்கு. அப்ப அவங்களுக்கு வந்து இவ இவன் வந்து ஒருத்தன் கம்ப்ளைண்ட் பண்றான் பாத்துக்கோ, ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. அப்ப ரெஜிஸ்டர் ஆனா நான் என்ன ஆக்ஷன் எடுத்தேன்னு என்ன கேட்பாங்க. இப்ப நீ அவனுக்கு நீ பார்த்து அவனை தட்டி வச்சாதான் சரியா இருக்கும், கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க சொல்ல அப்படின்னா அப்படி போய் நீ பாட்டு. நம்ம பார்த்தோம் ஒரு ஒரு கும்பகோணத்து பக்கத்துல ஒரு ஐயரை வந்து அடிச்சு விட்டுருந்தாங்க. அது வந்து அடிச்சு போய் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அது கூட இருக்க ஒருத்தர் சொன்னான்னு சொல்லி அவர் சொல்றாரு, இந்த மாதிரி வான் மண்ணை தான் சொன்னாங்க அடிக்க சொல்ல, நீ இன்னைக்கு வான் பண்றதுல நாளைக்கு இருந்தாலும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்படி இப்ப இதே கணக்குல கூட அந்த போலீஸ் சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த மாதிரி இதே மாதிரி தான் மணல் மணல் அள்ளுறது வந்து ரோட்ல போறவங்களுக்கே தெரியும், காவல்துறை தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க அவங்க என்ன ஒரு கட்சிக்காரங்களா இருப்பாங்க. நம்ம வந்து புதுக்கோட்டை கிட்ட நினைக்கிறேன், ஒரு இடத்துல வந்து ஒரு கட்சிக்காரர் வந்து பொதுமக்கள்லாம் சூழ்ந்து காவல்துறையை கூட்டு வந்துட்டு வருவாய்த்துறை அதிகாரிகளை கூட்டு வந்து அந்த அந்த மணல் எடுக்கிறவங்கள கடத்துறவங்கள துரத்தி விடுறாங்க. அப்ப அந்த கட்சிக்காரர், திமுக கட்சிக்காரர் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு என்ன சண்டை போடுறாருன்றீங்க. அந்த வீடியோ காமன் பப்ளிக்ல இருக்கு. என்ன நீ பண்ணிருவியா, நீ உற்றுவியா பார்த்தோம், நாங்க வந்து சம்பாதிக்க கூடாதா? ஆமா அப்படிதான் பண்ணுவேன் சார், நான் பண்ண வரலங்க. ஒருத்தர் திருடன் கையங்களமா மாட்டினா என்ன செய்வான், நான் வேற வேலையா வந்தேங்க, சும்மா எப்படி இருக்குன்னு பார்த்தேங்கன்னு சொல்லுவோம். அவர் வந்து பண்ணக்கூடாதான்றார். நீ வந்து என்ன ஆக்ஷன் எடுத்துருவியா, கட்சிக்காரர் சம்பாதிக்க கூடாதான்றார்.
அதை அவர் உரிமையாவே எடுத்துக்கிறார்.
அவ்வளவுதான் பாயிண்ட். அப்ப இந்த மாதிரியான ஒரு சென்ஸ் வளர விட்டது வந்து எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. அப்ப மணல்ல, மதுல, கஞ்சால இது எல்லாமே விரைவு, இது எல்லாமே ஒரு இன்டர்லிங்க்டு நெட்வொர்க்கா மாறிக்கிட்டே போகுது. இதை தமிழக அரசு உடனடியாக இறங்கி அந்த இரும்பு கரம் கொண்டு அடுக்கி அந்த கெட்ட பெயரை வந்து காப்பாத்தலைன்னு அடுத்த ரெண்டு வருஷத்துல இந்த ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது வெளியே தெரியாத அளவுக்கு இன்னும் பெருசா மாறி அது அவர்களுடைய கட்சியை தான் பாதிக்கும். நான் யாரோ ஒருத்தர் இப்ப வந்து இப்ப உங்க சேனல்ல ஒரு பையன் வந்து ஒரு பேச்சுக்கு சும்மா ஒரு உதாரணத்துக்கு ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துட்டான்னு அந்த சேனலாம் அந்த சேனலாம் அந்த சேனலாம் சேர்த்து பேசுவாங்க. அதை மாதிரி யாரோ ஒருத்தன் செஞ்சா அந்த கட்சிக்கு நம்ம திமுக பெருமூர் தானே போட்டாங்க. யாரோ ஒருத்தர் வாலிபர் கைது, ஒரு நாற்பத்தஞ்சு வயது மதிக்கத்தக்கவர் கைதுன்னு போடலையே. ஆமா, திருநெல்வேலி தென்காசி பக்கம் ஒரு ஒன்றிய தலைவருடைய கணவர் வந்து கைது செய்யப்படுறாரு, மதுரை பக்கம் ஒரு கவுன்சிலருடைய மகன் கைது செய்யப்படுறாரு, புதுக்கோட்டை பக்கம் ஒரு கட்சிக்காரர் அங்க சம்பாதிக்க கூடாதா இருந்தாரு, சென்னையில வந்து ஜாபர் சாதிக் உட்கார்ந்துருக்காரு. இப்படி சுத்தி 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 கட்சிக்காரங்களா இருந்தாங்கன்னா காமன் மேனுக்கு என்னன்னு தோணும்?